வணக்கம். நான் ஆனந்தன். உச்சநீதிமன்றம் இந்தியாவிலும் உயர்நீதிமன்றம் இந்தியாவிலும் வழக்கறிஞராக இருக்கின்றேன். பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவராக தற்போது பொறுப்பு வகித்து வருகின்றேன். இன்று ஜெனீவாவில் உள்ள யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனுக்கு மனித உரிமை ஆணைய கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக இங்கு வந்திருக்கின்றோம். தொடர்ந்து இந்த கூட்டங்களில் கலந்து கொள்வதற்காக ஒரு நிரந்தர உறுப்பினர் என்ற அந்தஸ்தை இன்று பெற்றிருக்கின்றோம். அதற்கான இந்த ஐடென்டி கார்டையும் இன்று வழங்கியிருக்கின்றார்கள். அதே போன்று இங்கே இந்தியாவிலிருந்து வந்ததற்கான முக்கியமான நோக்கம், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு சரியான முறையிலே வந்து அவருக்கு உரிய நீதியை அளிக்க வேண்டும். அதே போன்று மற்ற ஒடுக்கப்பட்ட தலைவர்கள் பலர் வந்து காரணமே இல்லாமல் கைது செய்யப்படுவது மட்டுமல்லாமல் அவர்கள் அந்த தலைவர்களுடைய அந்த உரிமையை பறிப்பது போல அரசியல் துவம் அங்கே நடக்கின்றது. அதையும் இங்கே தெரியப்படுத்தி மனித உரிமை ஆணையத்திலே பேச வந்திருக்கின்றோம். இன்னும் 8ஆம் தேதி வரை இந்த கூட்டம் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. இன்று நடைபெறுகின்ற கூட்டத்திலும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பையும் பெற்றிருக்கின்றோம். அதே போன்று இந்த வருவதற்கான மற்ற விஷயங்களை வந்து ஏற்பாடு செய்து ரமேஷ் கோவிந்தசாமி அவர்கள் சிறந்த முறையிலே போராடி வருகின்றார். அந்த போராளிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். 3 முறை ஏற்கனவே பேசியது போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலைக்கு கண்டிப்பாக உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும். மனித உரிமைகள் ஒடுக்கப்பட்ட தலைவர்களுடைய பொதுமக்கள் உட்பட ஒடுக்கப்பட்ட தலைவர்களுக்கே அந்த நிலைமை என்றால் சாதாரண அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை என்ன என்பதையும் இங்கு பேச வந்திருக்கின்றோம். அதே போன்று அவர்களுக்கான ஒதுக்கப்படும் நிதியை சரியான முறையிலே செலவு செய்வதில்லை. அதே போல் சென்னை மாநகரம் போன்ற பெருமாநகரங்களிலே, அதாவது பெரிய நகரங்கள் மும்பை, டெல்லி போன்ற நகரங்களிலே அந்த மக்களுக்கான வாழ்விடத்தை எல்லாம் அவர்களை நீக்கி அந்த இடத்திலிருந்து வெளியே ஏற்றி அவர்களை மிகப்பெரிய, அதாவது ஒரு 60-70 கிலோமீட்டர் தொலைவிலே அந்த சென்னை நகரத்திலிருந்து மற்ற நகரங்களிலிருந்து வெளியே அப்புறப்படுத்துகின்றார்கள். ஒரு மறுகுடியமைப்படுத்த வேண்டும் என்றால் அவர்களிடம் முன்கூட்டியே அனுமதி பெறுவது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உரிய அந்த காம்பன்சேஷனை கொடுத்து தான் அவர்களை அங்கிருந்து மறுகுடியமைப்பு படுத்த வேண்டும். அப்படி இருக்கும்போது சென்னை நகரத்துக்கும் மற்ற பெருநகரங்களுக்கும் சொந்தமான இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை சென்னையிலிருந்து அப்புறப்படுத்துவதை மிகப்பெரிய ஒரு அஜெண்டாவாக எடுத்துக்கொண்டு அந்த மக்களுக்கான செலவினங்களை, மத்திய அரசு ஒதுக்கிடப்படும் செலவினங்களையும் இங்கு அவர்கள் அதை வந்து செலவிடப்படாமல் அந்த மக்களுக்கான வாழ்வாதாரங்களை மேம்படாமல் வைத்துக்கொண்டு ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்க வேண்டும் என்பதற்காக பல வகையிலே அவர்கள் சேர்த்து வைத்திருக்கும் ஊழல் பணங்களை வைத்து இந்த வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்குகின்ற விஷயங்களை செய்கின்றார். இதை பற்றியும் இங்கு எடுத்துரைக்க வந்திருக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.